பெண்களை நோட் பண்ணி வைங்க குரான்ல உங்களைத்தான் அல்லாஹ் புஷரா என்று சொல்கிறான் குழந்தையாக பெண் குழந்தை வரும்போது பிறக்கிற குழந்தை பிறக்கிற கரு மருவாகி குழந்தையாக வெளியே வெளியே வரும்போது அந்த பெண்ணை தான் அல்லா புஷரா நற்செய்தி என்று சொல்லுகிறான் ஆனை எங்கேயும் அல்லா புஷரா நற்செய்தி என்று சொல்லவே இல்லை அப்புறம் எப்படி நீங்க பெண்ணை விட உயர்ந்தவங்க அடிச்சு அந்த பெண் குழந்தை என்கிற ஸ்தானத்தை தாண்டி மகளாக அல்லது ஒரு சகோதரியாக வளர்ந்து வருகிறார் அவளை குறித்து ரசூல் சிலாசனம் என்ன சொன்னார்கள் யாருக்கு இரண்டு பெண் பிள்ளைகளோ அல்லது யாருக்கு மூன்று பெண் பிள்ளைகளோ அல்லது யாருக்கு இரண்டு சகோதரிகளோ அல்லது யாருக்கு மூன்று சகோதரிகளோ இருந்து அவர்களை நல்லொழுக்க கல்வியை கொடுத்து சிறந்த முறையில் அவர்களுக்கு திருமணம் செய்து வைத்தால் அவர்கள் இவர்களை நரகத்தில் இருந்து பாதுகாக்கிற கேடயமாக இருப்பார்கள் எங்கேயாவது ஹதீஸ்ல யாருக்கு இரண்டு ஆண் குழந்தைகள் இருக்கிறதோ யாருக்கு இரண்டு ஆண் சகோதரர்கள் இருக்கிறார்களோ வருதா வருதாங்க அப்புறம் எப்படி நீங்க பெண்களை விட மேல அடுத்தவள் மனைவி என்கிற சிறப்புக்கு வருகிறான் அங்க இஸ்லாம் என்ன சொல்லுது அது உலகத்தில் இறைவன் படைத்திருப்பது எல்லாமே இன்ப பொருட்கள் தான் அனுபவிப்பது அதாவது அனுபவிப்பதற்குரியவையாக உலகத்தில் இறைவன் எதையெல்லாம் அருண்களாக படைத்திருக்கிறானோ அவைகள் தான் உலகத்தின் ஆனந்தங்களிலேயே இந்த உலகத்தின் மகிழ்ச்சிகளிலேயே இந்த உலகத்தின் இன்ப பொருட்களிலேயே ஆக சிறந்தது அல்மர் அத்து மனைவி என்று தான் சொன்னார்களே தவிர எந்த இல்லை சாலிஹான கணவன் இருக்கா இவ்வளவு நாள் பயன் கேக்குறீங்களே எங்கிட்ட எந்த அதிசயம் எந்த அதிசு உலகத்திலே இருக்கக்கூடிய அருட்கொடைகளிலேயே சிறந்தது சாலிகான கணவன் தான் அதிசல இருக்குதாங்க இருக்குதா இல்ல ஆனா எப்படி இருக்கு சாலிகான மனைவிக்கு